Hi, good morning, everyone. Welcome back to the series of All About English. Disparate, D I S P A R A T E, disparate அப்படின்னா டிஃப்ரெண்ட்னு அர்த்தம். அப்போ டிஃப்ரெண்ட்டுக்கும் இதுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா அப்படின்னா அதை நாளைய தினம் நம்ம பார்ப்போம். இப்போ டிஸ்பரேட் அப்படின்னா டிஃபரண்ட், டிஃபரிங், கான்ட்ராஸ்டிங், அதுக்கு நேர் எதிர்ப்பதமா இருக்கக்கூடியது, நார்மலுக்கு நேர் எதிர்ப்பதமா இருக்கக்கூடியது. அப்படி இங்கே நாம பொருள் எடுத்துக்கலாம். அதுக்கு ஆன்டனிம் சொல்லணும்னா ஹோமோஜினஸ், சேம் கைண்ட், அதே வகையை சார்ந்ததுன்னு அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிளா they inhabit disparate worlds of thought, அவர்கள் மாறுபட்ட சிந்தனை உடைய உலகத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் they are living in a different world by mind அப்படின்னு அர்த்தம். அதாவது சிந்தனையிலே மாறுபட்ட, எண்ணத்திலே மாறுபட்ட உலகத்தில் அவர்கள் வசிக்கிறார்கள். இதுதான் இந்த டிஸ்பரேட் அப்படிங்கிறதுக்கு பொருள்.